ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் ANDROID NEW SUPERSTAR பக்கத்துலேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அந்த அப்ளிகேஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்றைக்கி இன்றைக்கி நாம தான் இப்போது அது வரைக்கும் வந்து அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இப்போ பேஜை நான் காட்டிடுறேன். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேஸ்புக் போய் மேலே சர்ச் பாக்ஸில் ANDROID NEW SUPERSTAR type பண்ணி சொன்னால் நம்மளுடைய பேஜ் வரும். நம்மளுடைய பேஜ் வந்து நம்முடைய பேஜில் ஒரு வீடியோஸ் எப்படி நம்ம மிஸ் பண்ணால் பார்க்கணும்னு சொன்னால் வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைக் ஒரு ஆப்ஷன் நிற்கும், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃபாலோவிங் ஒரு ஆப்ஷன் நிற்கி அதை கிளிக் பண்ணி சொன்னால் வந்து டிஃபால்ட்டாக உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன், உங்களுக்கு டிஃபால்ட் இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து இதை கொடுத்து விடுங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட பேஜில் ஒரு வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணால் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பேஜுக்கு தௌசண்ட் லைக் இது வரைக்கும் கொடுத்து ஆதரித்த அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் என்னென்னு சொன்னால், இது ஒரு டிவி ஒரு டிவி சேனல் அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை கொடுத்த நண்பர் வந்து இவர் தான். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷனை கொடுத்த நண்பர் வந்து இவர் தான். இவர் தான் அந்த அப்ளிகேஷனை கொடுத்து உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காண்டி சொல்லியிருந்தார். ஸோ இப்போ நம்ம அப்ளிகேஷனை பற்றி சொல்லுவோம். இந்த அப்ளிகேஷன் வந்து சூப்பரான ஒரு அப்ளிகேஷன். அனைத்து உலகத்தில் இருக்கிற அனைத்து சேனல் சேனலுமே இதில் நீங்கள் வந்து லைவாகவே பார்த்துக்கொள்ளக்கூடிய அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இதான் அந்த அப்ளிகேஷன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி சொன்னால் லோடிங் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி சொன்னால் உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் மாதிரி இதில் வந்து ஓகேங்கிற ஆப்ஷனை வந்து ஜஸ்ட் கொடுத்துருங்க. இதில் வந்து இஸ்லாமிக் சம்மந்தப்பட்ட அனைத்து சேனலுமே இதில் இருக்குது. ஸோ இஸ்லாமிக் சம்மந்தப்பட்ட அனைத்து சேனலுமே இதில் இருக்குது. நீங்கள் வந்து ஈஸியாகவே நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லை, பாகிஸ்தான் சேனல் கூட இருக்குது, லைவாக பார்த்துக்கொள்ளக்கூடியது. அது மட்டும் இல்லை, இந்தியா சேனல் கூட இருக்குது. நீங்கள் வந்து ஹிந்தி சேனல்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் வந்து லைவாகவே ஃப்ரீயாகவே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து இந்தியா சேனல் எல்லாமே ஸ்போர்ட்ஸ் சேனல் அனைத்து சேனலுமே ஸ்போர்ட்ஸ் சேனல் அனைத்து சேனலுமே இதில் வந்து நீங்கள் வந்து இதில் பார்த்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஸ்போர்ட்ஸ் சேனல் தான் பார்த்தீங்களா, ஸ்போர்ட்ஸ் சேனல் அத்தனையுமே இருக்குது. எல்லாம் பக்கா குவாலிட்டியாக கரெக்டாகவே வேலை செய்து எந்த வித இது ப்ராப்ளமே கிடையாது. டபிள்யூ சேனல் கூட இருக்குது, ஹெச்டி சேனல் கூட இருக்குது. ஸோ அதே மாதிரி கிட்ஸ் சேனல் அது இருக்குது, கார்ட்டூன் சேனல் இருக்குது. மறா பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷ் சேனல் இருக்குது, ஹாலிவுட் மூவிஸ் அப்படி சேனல் இருக்குது. மறா பார்த்தீங்கன்னா தமிழ் சேனல் இருக்குது. தமிழ் சேனலில் சன் டிவி, விஜய் டிவி அத்தனை சேனலுமே இதில் இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பார்த்துக்கொள்ளக்கூடிய வசதி இருக்குது இதில். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் சன் டிவி, விஜய் டிவி இருக்குது, மக்கள் டிவி, கே டிவி அனைத்து சேனலுமே இருக்குது. அது மட்டும் இல்லை, அரபிக் சேனல் கூட இருக்குது, பங்களாதேஷ் சேனல் இருக்குது, பஞ்சாபி சேனல் இருக்குது, வேறு இந்தியன் லைவ் சேனல் இருக்குது, ஆப்கானிஸ்தான் சேனல் இருக்குது, நேபாளி சேனல் இருக்குது. ஒவ்வொரு நாட்டு சேனல் அனைத்து சேனலுமே இதில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் வந்து நம்ம தமிழ் சேனலை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து நம்ம விஜய் டிவி ஓப்பன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம விஜய் டிவி ஓப்பன் பண்ணுறேன்.
சூப்பராக எந்த இதுவுமே தொல்லை இல்லாமல் இதில் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து சேனல் கூட பார்த்துக்கொள்ளலாம். இது two G mobile, three G mobile, WiFi அனைத்து மொபைலுக்குமே இது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து விஜய் டிவி வந்து இப்போ நீங்கள் வந்து லைவாக பார்த்துக்கொள்ளக்கூடிய வசதி இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ சிக்னல் கொஞ்சம் சரியில்லை. ஸோ நீங்கள் விஜய் டிவி மட்டும் இல்லை, ராஜ் டிவி, சன் டிவி எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாக போய் பார்த்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ பாட்டு போட்டி போய் கொண்டிருக்குது. ஸோ அதையும் வந்து சன் டிவி கூட நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ சன் டிவி பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவி கொண்டிருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நான் நம்புகிறேன் நான். ஸோ உங்களுக்கு தேவையான அனைத்து ஸ்போர்ட்ஸ் சேனலும் இதில் இருக்குது, நீங்கள் லைவாகவே பார்த்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கட்டாயம் நம்மளோட பேஜை வந்து லைக் பண்ணி உங்களோட ஆதரவை வந்து கண்டிப்பாக தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் சொல்கிறேன், மக்கிய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி வீடியோவை ஷேர் பண்ணி பேஜை வந்து கட்டாயமாக லைக் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு நல்ல ஒரு தகவல் சந்திக்கும். அது வரைக்கும் நான் உங்கள் நண்பன் Android new super star பகுதியிலிருந்து. Okay friends, bye bye.